இந்த ஆணவ படுகொலைங்கிற இந்த க கண்டினியூட்டிங்கிறது இன்னுமே நிக்கல. அதுவும் திமுக ஆட்சி வந்த பிறகும் ஏதாவது கட்டுப்படுத்துவாங்கன்னு பார்த்தா இன்னும் அது தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? இது அரசுடைய தப்பா இல்ல சமூகத்தோடைய பிரச்சனையா? இது எங்க தான் போய் முடியும் தோழர் இந்த பிரச்சனை?
அது மாதிரி இப்பெல்லாம் யாரும் சாதி பார்க்குறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இருக்கிற நிலைமையை மறைப்பதற்காக சொல்லப்படுது. எவ்வளோ பெரிய சாமியும் தப்பித்தவறி தலித் வீட்டில் பிறந்துட்டா அவங்க சாமியாக இருக்க முடியாது. ஆக்சுவலாக சிபிஎம் தொடர்ச்சியாக போராடணும். போராடின பிறகு டிஎம்கே கவர்மெண்ட் இருந்தபோது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. நீ ஆளை கொன்னுருவ, சேரில் உட்காரவே விட மாட்டேன்னு சொன்னால் பத்தாண்டுகள் ஒரு தலித் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரொட்டேஷன். நான் கிராமத்திலே இருந்திருந்தால் ஒருவேளை ஜாதி பார்க்குறவனா நான் இருந்திருப்பேன்.
அந்த சூழல் சொல்றீங்க.
சூழல் சூழல் மட்டும் கிடையாது. ஒரு தலித்து பணக்காரராக வந்துட்டாரு, எனவே அவரோட ஏன் சம்மந்தம் செய்து கொள்ளக்கூடாது, அதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அல்லது ஒரு தலித் வந்து உயர் பொறுப்புக்கு வந்துட்டாரு, அவரோட சம்மந்தம் செய்து கொள்வதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா,
நாங்கள் அறுநூறு மார்க் எடுத்தவங்க வந்துட்டு உள்ள போயிடுறோம், நாங்கள் எட்நூறு தொள்ளாயிரம் மார்க் எடுத்தவங்க வெளியே நின்றுட்டு இருக்கோன்ற மாதிரி இந்த இதுவே எங்களுக்கு பெரிய டிஸ்கிரிமினேஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வராங்க. படிச்சவங்க தான் சொல்றாங்க அது. இப்போ இவங்கள்ட்ட போய் கல்வி சேரலையா, இல்லை அரசு இவங்கள்ட்ட கல்வி சரியான முறையில் கல்வி சேர்க்கலையா, இவங்க என்ன பிரச்சனை?
உங்கள் மூளையில் போட்ட விலங்கிலிருந்து அதை உடைச்சு கொண்டு வர்றதுக்கு கொடுக்கக்கூடிய அலவன்ஸ். அதை நீங்கள் கேள்வி கேட்குறீங்கும் போதே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா,
தனி சட்டம்ங்கிற விஷயம் மிகப்பெரிய அளவில் ஒரு டிபேட் சப்ஜெக்டாகவே இன்னைக்கு மாறிடுச்சு. திமுக அரசு இதில் செயல்படுத்துறதுல ஏன் அவ்வளவு யோசிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இல்லை, அவங்க இப்போ இருக்கிற சட்டத்தையே சட்டத்தை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாகவே ஆணவ கொலைகளை தடுத்து விடலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இப்போ
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் cpim கட்சியைச் சேர்ந்த தோழர் kanagaraj அவர்கள். பல்வேறு செய்திகளை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர். கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலை மரணம் இன்னைக்கு அவர் வந்து அடக்கம் பண்றாங்க. ஆனால் பண்ணியிருப்பாங்க, நேரத்துக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் விரும்புறேன்னா, தனி சட்டம்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று வந்து ரொம்ப நாளாவே நீங்க கேட்குறீங்க, திருமாவளவன் கேட்கிறாரு, கூட்டணி கட்சிகள், மதசார் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே கேட்கறாங்க. மத்திய அரசே இதுல வந்து கருத்தை எல்லாம் கேட்டிருக்காங்க. இன்னி வரைக்கும் தமிழக அரசு எந்த எந்த மாநில அரசுமே அது சம்பந்தமா பேசவே இல்லை. அந்த சப்ஜெக்ட் நான் போறதுக்கு முன்னாடி இந்த ஆணவ படுகொலைங்கிற இந்த க கண்டினியூட்டிங்கிறது இன்னுமே நிக்கல. அதுவும் திமுக ஆட்சி வந்த பிறகும் ஏதாவது கட்டுப்படுத்துவாங்கன்னு பார்த்தா இன்னும் அது தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? இது அரசுடைய தப்பா இல்ல சமூகத்தோடைய பிரச்சனையா? இது எங்க தான் போய் முடியும் தோழர் இந்த பிரச்சனை?
இல்லை, இது வந்து நம்ம சமூகத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான வாழ்க்கையினுடைய எல்லா தளத்திலும் அதனுடைய தாக்கம் இருக்கிற ஒரு அம்சம் சாதி. நீங்கள் பிறந்த உடனேயே ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பிறந்த பிறகு நடக்கிற சடங்கு, அதுக்கு பேர் வைக்கிறது, அதுக்கு எங்கே கொண்டு போய் மொட்டை போடுறது, அப்புறம் அது சமூகத்தில் இங்கே வரும்போதே இதை நாம் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இந்த கோயில் நமக்கானது, அந்த கோயில் அவர்களுக்கானது, இந்த திருவிழா நமக்கானது, அந்த திருவிழா அவர்களுக்கானது, நம்ம திருமணத்தில் நம்ம இப்படி தாலி கட்ட மாட்டோம், வேற மாதிரி தான் தாலி கட்டுவோம் என்று ஏராளமான அடக்கம் பண்ணும்போது இறந்தவரை அடக்கம் செய்கிறதா அல்லது எரிக்கிறதா, எரித்த பிறகு எத்தனாவது நாள் காரியம் செய்கிறது என்று ஒவ்வொன்றிலும் ஜாதி வலுவாக தன்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது வெறுமனே ஜாதின்னு மட்டும் பார்க்க முடியாது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பு சுரண்ட சுரண்டல் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நீண்ட நெடுங்காலமாக இன்றைக்கும் கூட தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் இலவச உழைப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கு. இந்த காரியத்தை இன்னாரு பண்ணுவார், இந்த ஜாதி செய்யும், அந்த ஜாதிக்கு என்னால் என்ன முடியுமோ அதை கொடுப்பேன், வருஷத்துக்கு ஒரு தடவையோ மாசத்துக்கு ஒரு தடவையோ என்கிற பல்வேறு வடிவங்களில் இந்த ஜாதி அமைப்பு என்பது இருக்கு.
இல்ல இப்பெல்லாம் யார் சாதி பாக்குறான்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல முடிச்சிடறாங்கல்ல.
அது ரொம்ப இந்த இந்த மாதிரியான விஷயங்களை மலினப்படுத்துவதற்காக, அது இல்லை என்று சொல்வதற்காக பலரும் பயன்படுத்துகிறது. ஏதாவது நீங்கள் சீரியஸ் அரசியல் பேசிகிட்டு இருக்கும்போது, ஃபேசிசம் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது, அல்லது டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட் சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது பிஜேபி பூந்துரும் ப்ரோ அப்படின்னு ஒரு நக்கல் அடிப்பாங்க. அது மாதிரி இப்பெல்லாம் யாரும் சாதி பார்க்குறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இருக்கிற நிலைமையை மறைப்பதற்காக சொல்லப்படும். எல்லா ஊர்லேயும் பொது பாதை வந்துருச்சா? கிராமங்களில் பொது சுடுகாடு வந்துருச்சா? ஏன் பொது சுடுகாடு வரல? இறந்த பிறகு என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இறந்துட்டாரு, எங்கே புதைச்சா என்ன? ஆனால் நீங்கள் வந்து எல்லாரும் கல்லறை கட்டுறது கிடையாது, எல்லாரும் போய் ஆண்டுதோறும் ஏதாவது சடங்கு செய்கிற வழக்கெல்லாம் கிடையாது. ஆனாலும் கூட ஏன் கல்லறைகள் தனித்தனியாக இருக்குது? ஏன் எல்லா பாதையிலையும் தலித்துகளுடைய பிணங்களை கொண்டு போக முடியலை? எல்லா கோயில்கள்லையும் ஏன் தலித்து போக முடியலை? எல்லா இடங்கள்லையும் ஒரே துறையில் தண்ணி, ஊர்ணியாக இருந்தாலும் சரி கிணறா இருந்தாலும் சரி, தலித்துகள் ஏன் தண்ணி கொடுக்க முடியல, தண்ணி எடுக்க முடியலை? தலித்துகளை விட்டுருங்க, எல்லா ஜா சில ஜாதிகள் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஊருக்குள்ளே இன்னொரு ஜாதியை சார்ந்தவர் போய் வீடு வாடகைக்கு ஏன் வாங்க முடியலை? கூடுதலாக வாடகை தர்றேன்னு சொன்னாலும் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். எனவே இதற்கு ஒரு
இல்ல இப்ப இந்த வாடகை மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நான் இந்த அண்ணா நகர் மாதிரியான அமைஞ்சு இந்த பகுதியிலேயே இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு வீடு கிடைக்க மாட்டேது இல்ல. இப்ப அது சாதி பிரச்சனையா அது?
நீங்கள் அதான் இல்லை, அது அது மதம் சார்ந்த பிரச்சனை. கடந்த காலத்தில் அது அப்படி இல்லை. நீங்கள் வலதுசாரிகள் அவர்களுடைய இப்போ தமிழ்நாட்டில் இது அவங்க ஒன்றும் வந்துடலைன்னு சொன்னீங்கன்னா கூட அரசியலாக அவங்களுக்கு இருக்க தாக்கத்தை விட சமூக தாக்கம் அதிகம். இஸ்லாமியர்களுக்கு வீடு கொடுக்குறது இல்லைங்கிறது இப்போ சமீப கால நிகழ்வு, கிறிஸ்தவர்களுக்கு இல்லைங்கிறது சமீப கால நிகழ்வு.
இப்போ இதோட நீட்சியா பார்க்கலாமா? இந்த பிரச்சனைகளோட நீட்சி கடைசியில இங்கதான் நிக்குதுங்கிற மாதிரி
இந்த பிரச்சனையினுடைய நீட்சின்னு பார்க்கலாம். அது ரைட் விங் வந்த பிறகு வந்திருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் அக்ரஹாரம் இருக்கு, ஊர் இருக்கு, சேரி இருக்கு, இது மூணும் நீண்ட காலமாக இருக்குல்ல. அப்போ இந்த டிஸ்கிரிமினேஷன்லேருந்து வெளியே வர்றதுங்கிறது பல முனைகளில் அதுக்கு அதை அதை எதிர்த்த போராட்டம் நடக்கும். ஒன்று பொருளாதார தளத்தில், ரெண்டு கலாச்சார தளத்தில், மூணு கல்வி, நாலு அதிகார மட்டம். இது எல்லா அடுத்தது சட்டப்படியான பிரச்சனைகள். இப்போ நம்மளை விட மோசமாக இருந்த கேரளா இன்னைக்கு நம்மளை விட இந்த ஏரியாவில் பெட்டராக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம ஊரில் தீண்டாமை இருந்தது. ஆனால் அவங்கள அவங்களுக்கு வந்து தீண்டாமையை தாண்டி அண்டாமை இருந்தது, காணாமை இருந்தது. கீழ் ஜாதிக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்க வந்து மற்ற ஜாதியினர் வரும்போது கண்ணிலேயே படக்கூடாது. அப்புறம் நீங்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு தூரம் வச்சுருந்து அங்கிருந்து தான் பேசணும்னாங்க. யார் மேலுடை அணிய வேண்டும், யார் செருப்பு போட வேண்டும் என்பது உட்பட இருந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி வந்தாங்க. காரணம் வந்து நீங்கள் வந்து கல்வியில் பெரிய முன்னேற்றம். இன்றைக்கும் கேரளா விடுதலை பெற்ற பிறகு அது அடைஞ்சிருக்கக்கூடிய தூரம் என்பது பெருசு. ரெண்டாவது தீவிரமான நில சீர்திருத்தம். மூன்றாவது சமூக சீர்திருத்த கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்தது. நாலாவது அம்சம்னு பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான சில நடவடிக்கைகள். இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாற்றத்தை கொண்டு வருது. இதனுடைய பொருள் இன்னைக்கும் வந்து அங்கே வந்து தீண்டாமையே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஒப்பீட்டளவில் குறைவு. அப்போ இது இதை தாண்டி வர வேண்டிய காலம் இருக்கு. அந்த காலம் முழுவதும் நீங்கள் போராடிட்டு தான் இருக்கணும். எவ்வளவு பெரிய சாமியும் தப்பித்தவறி தலித்து வீட்டில் பிறந்துட்டா அவங்க சாமியாக இருக்க முடியாது. கடவுள் அவதாரமே வந்தாலும் சரி, ஏன் எந்த க சாமியும் கடவுள் அவதாரமும் தலித்து வீட்டில் பிறக்கல? நிறையா பார்க்குறோம்ல, வேடர்கள் வீட்டில் அல்லது வந்து வனவாசிகள் வீட்டில எல்லாம் கடவுள் பிறந்திருக்காரு. ஆனால் தலித்து வீட்டில் பிறந்த மாதிரியே தெரியலையே, ஏன் அப்படின்னா அந்த சாதியவும் தள்ளி வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் ஓவராலாக என்னன்னா, அப்போ இவ்வளவு பன்னெடுங்காலமாக இருந்து வருகிற இது ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு அம்சம், இதுக்குள்ள சுரண்டலும் சேர்ந்திருக்கு, உழைப்பு சுரண்டலும் சேர்ந்திருக்கு என்று எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா தளத்திலும் ஒரு சேர போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. நான் அதிகார அடுக்குன்னு சொல்லும்போது என்னதான் நீங்கள் மற்றவங்களை கூப்பிட்றது மாதிரி இருந்தாலும் ஒரு எஸ்ஐயை வந்து எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் அல்லது ஒரு ஏஎஸ்பி, டிஎஸ்பி, எஸ்பி அல்லது ஒரு கலெக்டர், அதை இவங்க எல்லாரும் அங்கீகரித்து தானே போகிறாங்க. இவர் வீட்டில் வந்து வேற மாதிரி இருப்பார், ஆனால் அங்கே அந்த இடத்துல அதை அங்கீகரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே தான் நான் சொல்கிறேன், அதிகார அடுக்கு உட்பட. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இடையில பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம், கொட்டாக்கச்சி ஏந்தல் பிரச்சனை வந்தது. ஆக்சுவலாக சிபிஎம் தொடர்ச்சியாக போராடணும். போராடின பிறகு டிஎம்கே கவர்மெண்ட் இருந்த போது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. நீ ஆளை கொன்னுருவ, சேரில் உட்காரவே விட மாட்டேன்னு சொன்னால் பத்து தலித் பிரசிடென்ட் ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் ஒரு தலித் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரொட்டேஷன் என்பதை கொண்டு வந்தாங்க, ஒரு சட்டமாக்குனாங்க. ஸோ வேற வழி இல்லை. ஒன்று நீங்கள் பஞ்சாயத்து தலைவரே இல்லாமல் இருக்கணும், அல்லது பத்து வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் வித்தின் கோர்ட் நீங்கள் சகிச்சுக்கிட்டாவது இருக்கணும். ஒரு தலித்து பஞ்சாயத்து தலைவர் சேரில் உட்கார்ந்து உங்களை உங்களுக்கு உங்களுக்கு வழிகாட்டுறது, உங்களுக்கு உங்களுடைய தலைவராக இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நீங்கள் எத்த பெரிய சாதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஒரு ஃபெசிலிட்டியை செஞ்சு கொடுக்குறவராக அவரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறது இது இது ஒரு விஷயம் தானே. அப்போ அது சட்டப்படி அதை எதிர்கொண்டாங்க. அதில் ஒரு சின்ன மாற்றம்
இல்லை, இப்போ வரைக்குமே வந்து ஒடுக்கப்பட்ட சமூகன்றதுனால ஒரு பெண்மணியை இன்னைக்கு இன்னைக்கு வரைக்குமே பஞ்சாயத்துல உட்கார வைக்க மாட்டேன்னு பிரச்சனை இருக்குல்ல.
ஆமாமா, நீங்க நீங்க வெளியே போராடி சண்டை போட்டு வெளியே வர்றதுங்கிறது ஒண்ணு, வெளியே வராமலே பலதும் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் இது ஏன் பளிச்சுன்னு தெரியுதுன்னா, இதை எதிர்த்து எல்லா சமூகத்திலையும் பேசக்கூடியவங்க இருக்காங்க. அந்த ஒடுக்குமுறையை எதிர்த்து, தீண்டாமையை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே இது வெளியே வருது. இல்லைன்னா இது வெளியே வராது, ஊரோட நின்று போயிடும். அதிகார அமைப்புகளை சென்சிடைஸ் பண்ணணும். ஏன்னா இவங்க சமூகத்திலேருந்து தான் வராங்க. ஒரு கிராமத்துலேருந்து ஜாதியாக வரக்கூடிய ஒரு நபர். இப்போ நீங்கள் விட்டுருங்க, நகரத்தில் இருந்தீங்க, நான் கிராமத்தில் இருந்தேன்.
ம்.
நான் கிராமத்திலே இருந்திருந்தால் ஒருவேளை ஜாதி பார்க்குறவனா நான் இருந்திருப்பேன்.
அந்த சூழல் சொல்றீங்க,
சூழல், அது சூழலும். இப்போ நீங்கள் சூழல்ல, நான் சூழல் மட்டும் கிடையாது.
காரணம்.
ஆக்சுவலாக கம்யூனிஸ்ட் மூமெண்ட்டுக்கு வந்த பிறகுதான் எனக்கு மாறுது. ஒருவேளை நான் அங்கேருந்து வந்தவன் நானும் ஒரு சாதி சங்கத்தில் சேர்ந்திருந்தேன்னா எந்த சூழலை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்பதும் இருக்கிறது.
ம்.
அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் நான் அறிமுகமாகிறேன். அதை ஒட்டி என்னுடைய தொழிற்சாலை, அதில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கம், இதில் கம்யூனிஸ்ட், அப்போ அப்படித்தான் நான் இங்கே வரேன். நான் வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது என்னன்னா, கம்யூனிஸ்டுகள் ஜாதி பார்க்கக்கூடாதுப்பா, மதம் பார்க்கக்கூடாதுப்பா, எல்லாரிடமும் சமத்துவமாக இருப்பதற்கான, எல்லாரும் சமத்துவமாக இருப்பதற்கான ஒரு உலகத்தை, ஒரு புது மனிதனை படைக்க விரும்புகிறோம்னு சொல்கிறாங்க. அது சரின்னு எனக்கு தோணுது. பட் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாச்சுங்கிறது ஒரு உண்மை.
இல்லை சார், இப்போ சமூகம் சரி, ஓகே. இப்போ இந்த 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 விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா அரசு முன்னெடுக்க வேண்டிய செயல்பாடுகள் ஒன்று இருக்கு இல்லையா? அதுல திமுக அரசு முழுமையா செஞ்சுட்டாங்களா?
இல்லை, முழுமை என்பதில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தீவிர நிலச்சீர்திருத்தம், கிராமப்புறத்தில் நிலமும் சேர்ந்துருக்கணும். இப்போ நீங்கள் அப்படி நான் சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட நபரை கல்வின்னு சொன்னோன்னா, ஒரு குறிப்பிட்ட நபரை இவர் கல்வி கற்றுக்கிட்டாரு ஏன் ஏற்கலை, அல்லது இந்த நபருக்கு தான் நிலம் இருக்கே ஏன் ஏற்கலை, அப்படி அப்படி பார்க்கக்கூடாது. ஒட்டுமொத்த சமூகம். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு நல்ல உதாரணம் நாடார் சமூகம். எனக்கு தெரிஞ்சு நான் சிறு வயதில் இருந்தபோது கிட்டத்தட்ட தீண்டத்தகாதவர்கள் போல் பேசி கொண்டிருப்பாங்க. சில சிலவடையெல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம், அதை ஒட்டி தமிழ்நாட்டில் அப்படின்னு அது இருந்தது. ஆனால் அது எப்படி மாறுச்சு? பல வகைகளிலும் முன்னேறினாங்க. ஒன்று பிஸ்னஸ், ரெண்டு அதிகார அடுக்கு, மூணாவது கல்ச்சுரலாக பெரிய சேஞ்சஸ் வந்தது. அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில்களில் பெரிய மாற்றம் வந்தது. இப்படி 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு யாராவது அந்த சமூகத்தை நீங்கள் அப்படி சொல்லுவாங்களா? கிடையாது. அப்போது நீங்கள் ஒவ்வொரு ச எல்லா சமூகமும் ஒடுக்கப்பட்டிருக்கு, சரியா? நீங்கள் வந்து ஒரு காலத்தில் குற்றப்பரம்பரை சட்டம் ஏன் இருந்தது? ஒரு ஒரு ஜாதின்னா அந்த ஜாதியில் இருக்கவங்கெல்லாம் குற்றம் செய்யக்கூடியவர்கள் என்று சொன்ன விஷயத்துலேருந்து தான் அது மீண்டு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் கோனார்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்கன்னு மட்டும்தான் இருந்தது. அதுலேருந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது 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 ஒரு all round development, all round growth இல்லாமல் ஒன்றில் மட்டும் ஒரு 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 தலித்து பணக்காரராக வந்துட்டாரு, எனவே அவரோட ஏன் சம்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது, அதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அல்லது ஒரு தலித் வந்து உயர் பொறுப்புக்கு வந்துட்டாரு, அவரோட சம்பந்தம் செய்து கொள்வதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, பட் அதுல பெரும்பகுதி இப்படி இருக்கே என்கிற நிலையோட சேர்த்து தான் இவர் யோசிச்சு பார்ப்பார்.
ஒட்டுமொத்த சமூகத்தையும் முன்னேற்றுங்கிறது தான் இதுக்கான தீர்வு.
எஸ் எஸ்
இல்லை, இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நீங்க கல்வியில உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இல்ல முன்னேற்றுறதுங்கிறது அவங்கள மட்டும் இல்லை, இவங்ககிட்டையும் சொல்லணும். நீங்க வந்து எல்லாத்துக்குமே என்ன இருக்குன்னா, உங்களுக்கு மேல உயர்ந்த ஜாதி ஒண்ணு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவர் எவரும் தனக்கு கீழே ஒரு தாழ்ந்த ஜாதி வேணும்னு நினைப்பார் கட்டாயம். தனக்கு கீழே தனக்கு மேலே இருக்கிறவங்களோட சமத்துவம் வேணும்னு இருக்கிறதுக்கு நீங்க ஜாதி எதிர்ப்பு போராளியா இருக்க வேண்டியதில்லை. தனக்கு கீழும் யாரும் இல்லை என்று சொல்லணும் நீங்க. அப்ப எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை. அந்த நிலை எய்துவதற்கு வெறுமனே இவங்களை பொருளாதார ரீதியாக தூக்குறது மட்டும் இல்லை, இங்க இருக்கிற கொஞ்சம் பேருக்கு நீங்க சொல்லவும் வேணும்.
இப்போ தன்னை வந்து ஆண்ட பரம்பரையா அரைகோல் விடக்கூடிய சிலர், படித்த சிலர் என்கிட்ட பேசும்போது தான் சொல்றாங்கன்னா, நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கோம், பெரிய பெரிய எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷக்கணக்காக நாங்கள் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ இடஒதுக்கீடுன்றாங்க, திடீர்னு வராங்க, அவங்க அம்மா அப்பா வந்து அரசு வேலையில இருக்கிறாங்க, பையன் பார்த்த பெரிய இடத்துல இருக்கிறான், நாங்கள் அறநூறு மார்க் எடுத்தவங்க வந்து உள்ள போயிடுறோம், நாங்கள் எட்நூறு தொள்ளாயிரம் மார்க் எடுத்தவங்க வெளியே நின்றுட்டு இருக்கோன்ற மாதிரி இந்த இதுவே எங்களுக்கு பெரிய டிஸ்கிரிமினேஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வராங்க. படிச்சவங்க தான் சொல்றாங்க அது. இப்போ இவங்கள்ட்ட போய் கல்வி சேரலையா, இல்லை அரசு இவங்கள்ட்ட கல்வி சரியான முறையில் கல்வி சேர்க்கலையா, இவங்க என்ன பிரச்சனை?
இல்லை, அதாவது ரெண்டு விதமாக இருக்குது. இதை சொல்கிறவங்க இடைநிலை ஜாதியிலையும் இருக்காங்க, மேல் ஜாதி என்று சொல்லப்படுவதிலும் இருக்காங்க.
ஆமா,
நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் நகரத்தில் இருக்கீங்க, மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு, குழந்தை இருக்கா அப்படி ஒருத்தர் எடுத்துப்போம். அந்த குழந்தைக்கு இந்த மொபைல் ஃபோன் அது வந்தோடனேயே அதுக்கு பார்க்க முடியுது, ஒரு டிவியை வந்தோடனே அது பார்க்க முடியுது, ஒரு லேப்டாப்பையோ அல்லது ஒரு ஐபேடையோ அதை ஹேண்டில் பண்ண கற்றுக்கிறது இல்லையா? ஆனால் இது கிராமத்து குழந்தைகளுக்கு கிடைக்குதா? நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன்.
புரியுது.
நீங்கள் மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, துப்புரவு பணியாளர்கள் பல பேருடைய வாழ்க்கையை நான் பார்த்துருக்கேன். என் பிள்ளைய எனக்கு பையன் அல்லது என் பேரன் காலையில் எந்திரிச்சோன்னா அவங்கள எழுப்பி விட்டு அதுக்கு ஒரு பாலை கொடுத்து அல்லது பல்லு துலக்கி விட்டு ட்ரெஸ் எடுத்து போட்டு ஷூ எடுத்து போட்டு தலைவாரி சாப்பாடு கொடுத்து மதிய சாப்பாடு கொடுத்து பேக்கை மாட்டி விட்டு ஆட்டோலேயோ எதுலேயோ ஏற்றி விட்டு இல்லைன்னா நீங்கள் கொண்டு போய் விட்றீங்க. இது எதுவும் இல்லாத துப்புரவு தொழிலாளிகளை பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னா அவங்க நம்ம தெருவில் கூட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு யார் எழுப்பி விடுவா, யார் முகம் கழுவா, யார் ட்ரெஸ் போடுவா, அவங்களே போகிறாங்க. இன்னும் நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சாயங்காலமும் அதே மாதிரி இருக்கும், காலையிலையும் சாயங்காலமும் இருக்கும். அவங்களுக்கு அந்த இதுவே கிடைக்கலையே. எனவே நீங்கள் சமம் என்று எதை சொல்றீங்க? சமமானவர்களுக்கு இடையில் மட்டும்தான் ஒரே மாதிரியான போட்டி வைக்க முடியும், சமமானவர்களுக்கு இடையில். நான் வரும்போதே நீங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸுக்கு போங்க, கைலி கட்டின ஒருத்தர், வேஷ்டி கட்டின ஒருத்தர், கரை வேஷ்டி கட்டின ஒருத்தர், பேண்ட் போட்ட ஒருத்தர், ஆங்கிலம் பேசுகிற ஒருத்தர், இவங்க நாலு பேருக்குமான நிர்வாகம் எப்படி அவங்கள பார்க்குது, டீல் பண்ணுதுங்கிறது வேற விஷயம். இந்த நாலு பேரும் எப்படி அவங்க அதிகாரிகளை அணுகிறாங்கன்னு பாருங்க. There will be a difference. எனவே நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் எல்லாம் சமமாக ஏன் பா சமமானவர்களுக்குள் நீங்கள் என்ன செய்யணும், போட்டி வைக்கணும். சமமற்றவர்களுக்கிடையே ஒரு போட்டியை வைத்துக்கொண்டு இவங்க கால் ஒத்த கால் ரொம்ப நாளாக கட்டி போட்டு வச்சுருக்கீங்க நீங்கள். நான் தாழ்த்தப்பட்டவன், நான் பிற்படுத்தப்பட்டவன், நான் படிக்கிறதுக்கு பிறந்தவன் கிடையாது, படித்தா காதில் ஈயத்தை கே நீ வாசிச்சா நாக்க துண்டிச்சிரு, கேட்டால் ஈயத்தை காய்ச்சி ஊத்திரு என்று சொல்லி சொல்லி பழக்கப்பட்ட ஒரு நீண்ட நெடிய, இன்னும் சொல்லப்போனால் ஜீன்லேயே எழுதி வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு மிக மோசமான ஒடுக்குமுறைகளிலிருந்து இந்த சமூகம் மீண்டு வர வேண்டியது. அப்போ அதை வந்து நீ ஏன் ஒத்த காலை கட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு காலமும் ரொம்ப நாளாக நல்லா இருக்கவரோட ஓட்ட பந்தயத்தில் நீ ஏன் வெற்றி பெறலைன்னு கேட்டால் that is not correct. ஆக்சுவலாக அவர்களுடைய செலவில் தான் அவங்கெல்லாம் படிக்காமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எல்லா தலைமுறையிலையும் வேலை கிடைச்சிருக்கு. உண்மை தானே? அவனும் வந்திருந்தா போட்டி போட்டிருந்தா ஆரம்பத்துலேருந்து. எனவே இன்னமும் கேள்வி கேட்குறீங்கல்ல நீங்கள், இந்த ஒடுக்குமுறைங்கிறது இருக்குல்ல, அது இங்கேயும் இருக்குல்ல. ஈவன் நீங்கள் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தைய இந்த இந்த குழந்தைய வேற ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய குழந்தையோட ஒப்பிட்டு பாருங்க. அது ரெண்டுக்கும் இடையில பிறக்கும் போதே மொபைல் ஃபோனை பார்க்குற குழந்தை ஈஸியாக அதை இது பண்ணும். அதையே பார்க்காத ஒரு குழந்தைகிட்ட போய் அது சவுண்டு கேட்டோடனே அது அலறும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? எனவே கல்ச்சுரலாக டெக்னாலஜிக்கலாக ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறவங்கள கைதூக்கி விடணுங்கிறதுக்காக ரெண்டாயிரம் வருடங்களாக அல்லது சே ஆயிரக்கணக்கான வருஷமா உங்க மூளையில போட்ட விலங்கிலிருந்து அதை உடைச்சு கொண்டு வர்றதுக்கு கொடுக்கக்கூடிய அலவன்ஸ். அதை நீங்க கேள்வி கேட்குறீங்கும் போதே நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க உங்களை மட்டும் தனியா நினைக்கிறீங்களே தவிர இந்த சொசைட்டியை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. பெண்கள்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவோமா? முதல் டாக்டர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியா? ஏன் அதுக்கு முன்னால் ஏன் பெண்கள் படிக்கலை? சமூகம் பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாரதி பாடும்போது என்ன பாடியிருக்கான்? ஏட்டையும் பெண்கள் தொடுவது பாவம் என்று எண்ணி அவங்க அவங்கெல்லாம் தொலைஞ்சிட்டாங்கன்னு கும்மியடின்னு எழுதுறான். எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், ஏட்டையும் பெண்கள் தொடுவது பாவம் என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். நீங்க இந்த இந்த சீர்திருத்தத்துக்கான போராட்டம் என்பது ரொம்ப தூரம் வந்திருக்கு. உங்க பாட்டிக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு கேளுங்க, எங்க பாட்டிக்கு எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு கேளுங்க. அடுத்து என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் எத்தனை வயசு கல்யாணம்? இப்போ பதினேழு வயசுல கல்யாணம் பண்ண முடியுமா? என்ன பண்ணுவாங்க?
போக்சல் போக்சல் உள்ள போடுவாங்க.
அரெஸ்ட் பண்ணி உள்ளதுக்கி போட்டுருவாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அதே போல கைம்பெண் மறுமணம் எவ்வளவு காலம், இது எவ்வளவு பெரிய கொடூரமா இருந்ததுன்னு நமக்கு தெரியாதா? இப்போது நீங்க வந்து உங்க லைஃப் எக்ஸ்பெக்டன்சி கூடி இருக்கு. ஆனா முன்னாலையெல்லாம் முப்பது வயசுல இறந்துருவாங்க கல்யாணம் ஆனோன்னு. நீங்க அந்த விதவைகளை ஏராளமா பார்க்க முடியும். பாரதி சொல்றாரு, அந்த அத்தை பாட்டிகள் எத்தனை பேர் உடனே மொட்டை அடிச்சு, உடனே வெள்ளைச்சேலை கொடுத்து, எந்த அலங்காரமும் இல்லாம தரையில படுக்க வச்சு, தலையணை இல்லாம படுக்க வச்சு, பொது நிகழ்ச்சிகளை நீங்க கிட்டத்தட்ட நடைபெணமாக அவங்க வச்சிருப்பாங்க. நல்ல காரியத்துக்கு போகும்போது வர விடாம வச்சு எவ்வளவுக்கு தூரம் ஃபைட் பண்ணி அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. உடன்கட்டை ஏறுதல் போன நூற்றாண்டினுடைய கடைசி பகுதியில் ரூப் கன்வர் இருந்தான். நம்ம இன்னைக்கு வந்து யாராவது ஒரு பெண்ணை தூக்கி சிறையில போட்டாங்கன்னா நம்ம அப்படியே பத பதச்சிருவோம் இல்லையா? இன்னைக்கு வெட்டி கொள்றாங்க. நந்தன் கதை என்னது? எனவே நீங்க இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான இந்த போராட்டம் என்பது ஒண்ணு, தைரியமா நில்லுன்னு சொல்லணும். இன்னைக்கு பல பேருக்கு தெரியுமா, கிழக்கு தஞ்சை கீழத்தஞ்சை மாவட்டம், பழைய கீழத்தஞ்சை மாவட்டம் எப்படி இருந்தது? தோழர் சீனிவாசராவ் ஒரு மகத்தான கம்யூனிஸ்ட் தலைவர், அவர் தான் சொன்னார், அடிச்சா திருப்பி அடி அப்படின்னாரு. அப்படி அப்படி வந்து ஒன்று தெரிஞ்சுக்குங்க, அந்த காலத்துல அந்த அந்த பகுதியில் இருந்த எந்த தலித் மக்களுக்கும் அவர்கள் குடியிருந்த வீடு உட்பட சொந்தம் கிடையாது. ஸோ அதுல இருந்து வந்திருக்கோம், ரொம்ப தூரம் வந்திருக்கோம். இந்த ரொம்ப தூரம் என்பது இன்னும் போக வேண்டிய தூரத்தை இதை இதை பார்த்தோன்னே நமக்கு இன்னும் இப்படி இருக்கே அப்படிங்கிற கோபம் இருக்குல்ல, அது நியாயம். ஆனா அந்த தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கோங்கிறத நீங்க அங்கீகரிச்சு இதை தொடரணும்னு நீங்க சொல்லணும்.
சரி, தனி சட்டம்ங்கிற விஷயம் மிகப்பெரிய அளவில் ஒரு டிபேட் சப்ஜெக்டாவே இன்னைக்கு மாறிடுச்சு. திமுக அரசு இதில் செயல்படுத்துறதுல ஏன் அவ்வளவு யோசிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இல்ல, அவங்க இப்ப இருக்கிற சட்டத்தையே சட்டத்தை சரியாக பயன்படுத்துவதன் மூலமாகவே ஆணவ கொலைகளை தடுத்து விடலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனா அது அப்படி இல்லை. இப்போ விருதுநகர்ல போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு பட்டியல் இனத்துக்குள்ளேயே ஒரு அருந்ததியர் பையன் இன்னொரு பிரிவு பொண்ணை லவ் பண்றான், வெட்டி புதைச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
பார்த்தோமா? அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஆனா அந்த சமூகத்து பையன் இன்னொரு சமூகத்து பொண்ணோட போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்க இதை செஞ்சிருப்பாங்க. இப்ப இதனுடைய பொருள் என்ன ஆக்சுவலா? அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க வந்து எனக்கு மேலே எவனும் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க ஜாதி ஒழிப்பு போராளியா இருக்க வேண்டியதில்லை, கீழே எவனும் இல்லைன்னு சொல்லணும். அப்ப இது அன்றாட உரையாடல்களில் அல்லது நீங்க எங்கேயாவது உங்கள் பேச்சுக்களில் வரக்கூடாது. இதெல்லாம் ஒரு பகுதி இருக்குது. அப்போ இந்த இந்த மாதிரியான ஆணவ கொலையை டீல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது? எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டில் போட முடியாது. ஏன்னா அவரும் எஸ்சி, இவங்களும் எஸ்சி. அந்த ஆக்ட் வந்து அதுக்குள்ளே வரப்போகிறது கிடையாது. என்ன பண்ணுவீங்க? அல்லது தூண்டி விட்டு கொலை செய்ய சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போ எங்கள் ஆஃபீஸை அடித்தாங்க திருநெல்வேலியில்.
ஆமா, திருநெல்வேலி.
இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் how to deal அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, இதுக்கு ஒரு சிவியாரிட்டி இன்னும் கொஞ்சம். நாங்கள் ஏற்கனவே ஒரு டிராஃப்ட் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்தோம் ஏடிஎம்கே இருந்தபோது. அவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, இதை எடுத்துக்க முடியாது, அது அது வந்து தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலையே இல்லை. சி தமிழ் சமூகம் இதை பார்த்துக்கிட்டு தான் இருந்தது. ஆணவ படுகொலைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லி பதில் சொல்லும்போது எல்லாரும் மேஜையை தட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ
சபாநாயகர் அப்பாவும் அதான் சொன்னார், தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலை நடக்கலன்னாரு.
நாங்கள் இல்லை, அதை அதை ஏற்றுக்கலையே. சி நம்ம மனசுக்குள்ள பலதும் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வரும்போது நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னு சொல்றது அது சரி கிடையாது. அந்த விஷயத்துல அவர் அப்படி இல்லைன்னு நினைக்கிறாரு. பட் நாங்கள் அதை ஏற்றுக்கல. ஆணவ படுகொலை இப்போ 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 நடந்ததுக்கு பேர் என்னது? ஆக்சுவலாக
எங்க இல்லைன்னு சொன்னாலும் அந்த இடத்துல தான் நடந்திருக்கு,
நடந்திருக்கு. என்ன பண்ணுறது நீங்கள்? அவங்க ஊர்லேயே, அவங்க மாவட்டத்திலேயே சில இடங்கள்ல நடந்திருக்கு ஏற்கனவே. அதை ஒட்டி தான் அவர் சொன்னார். பட் அதை நம்ம ஏற்றுக்கல. இது வெறும் நீங்கள் ஒரே சமூகத்தில் கூட ஏற்றத்தாழ்வாக இருந்தால் கொள்றதும் நடக்கு. பணக்காரன் ஏழை, அதானே இந்த தர்மபுரியில் நடந்த ஒரு விஷயம் நடந்தது, அனுசுயான்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
ஆக்சுவலாக அப்பா என்ன பண்ணுறாரு, மகனை வெட்ட போகிறாரு. அந்த அப்பாவோட அம்மா மறுக்க தடுக்கிறாங்க, வெட்டி போட்டுறாங்க. இந்த பொண்ணுக்கு இவங்க வந்து சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கையில் நான் பார்க்க போனேன். உடம்பு முழுக்க வெட்டு. இந்த பொண்ணுக்கு கையில் கை விரல் வரலைன்னு சர்ஜரிக்கு காலில் இருந்து நரம்பெடுப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, உடம்புல அந்த ஒரே ஒரு இடம் கால் மட்டும்தான் ஒழுங்காக இருக்குது, அதுலேருந்து நரம்பு எடுக்கிறோன்னு எதுவும் சிக்கலாயிட வேண்டாம், இருந்துட்டு போகுது அப்படின்னு அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சி கொஸ்டின் என்ன, ஒரே ஜாதி தான். ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வுகள், சி மனிதன் நீயும் நானும் சமம் என்பதில் அது இனம், மதம், மொழி, ஜாதி அத்தனையும் கடந்ததாக இருக்கணும். இதுக்கு இப்போ இப்போ இருக்கக்கூடிய தண்டனை மட்டும் போதுமானதா இல்லைன்னு நினைக்கிறோம்.
இதுக்கு ஒரு சட்டம் தேவை.
இதுக்கு ஒரு சட்டம் தேவை. ஈவன் பட்டியலினத்துக்குள்ளேயே இப்படி வரும்போது ஜாதி பார்த்து கொள்றதை என்ன பண்ணுவீங்க நீங்க? அதை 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 எப்படி பண்றதுன்னு.
இல்லை, வரைமுறை கொண்டு வரவே முடியாதுல்ல.
அப்புறம் சொந்த மகளையே கொல்றதுன்னு இருக்குல்ல, சொந்த மகளை கொல்றது அது எங்கிருந்து வருது? இப்போ இது எந்த எந்த சட்டம் டீல் பண்ணும்? வெறும் கொலை என்பது மட்டுமாகத்தானே டீல் பண்ணும். இதுக்கு மேலே எப்படி போக முடியும்? அப்போ ஒரு ஒரு மிக கொடூரமான பிரச்சனையை அணுகும் போது அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சட்டம் தேவை என்று வலியுறுத்தும். கவர்மெண்ட்டு இப்போ இருக்கிறத வச்சே நம்ம பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க, அதுதான் கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் சமூகத்திலையும் இந்த மாதிரி ஒன்று நடந்த உடனே துப்பாக்கியால் சுற்றணும், என்கவுண்டரில் போற்றணும், தூக்கில் போற்றணும், இப்படியெல்லாம் பேசுவதும், ஆனால் சாதாரண காலங்களில் இயல்பாக நம்ம வந்து இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதும் இருக்கு. இப்போ வரதட்சணை தமிழ்நாட்டில் ஒளிஞ்சு போச்சா? ரித்தன்யா மரணத்தை ஒட்டி ஒரு நாலு நாள் பேசணுமா, அப்புறம் விட்டோமா? இளவரசன் மரணத்தை பற்றி ஒரு ஒரு மாதம் பேசியிருப்போமா? கோகுல்ராஜ் விஷயம் என்னாச்சு?
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
நீங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே பொங்கி எழுவதும் அப்புறம் சாதாரணமாக. பட் இப்போ வந்திருக்க ஒரு வித்தியாசமான விஷயம்னு நான் என்ன பார்க்குறேன்னா, கடந்த காலத்தை விட இந்த ஆணவ கொலையை ஆதரித்து பேசுகிற ஆட்கள் வந்திருக்காங்க, நிறையா பொதுவெளிக்கு வந்திருக்காங்க. இது ரைட் விங்கோட, நீங்கள் ரைட் விங்னா அது என்னது? வலதுசாரிகள்னு சொல்லும்போது வலதுசாரிகளை நீங்கள் வெறுமனே உங்கள் மத ரீதியாக மட்டும் தான் பிரிப்பாங்களா? அதாவது மதத்தின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் ஜாதியின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை ஏற்று அப்படித்தானே வரும். நீங்கள் ஒரு மதம் சிறந்தது அப்படின்னா ஒரு ஜாதி சிறந்தது என்பதும் அதற்குள் அடங்கும். ஸோ அது இந்த காலத்தில் அதிகரித்து வருவதனுடைய விளைவாகத்தான் நம்ம. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் அதை கொஞ்சம் பேசணும்.
இப்ப தனி சட்டம் எடுத்துட்டு வந்துட்டா இது சரியாயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அப்படி அப்படி நான் பார்க்கல. நான் அதனால தான் என்ன சொன்னேன், நாலு அஞ்சு அம்சங்களை சொன்னேன். ஒன்று கல்வி, ரெண்டு நிலச்சீர்திருத்தம், மூணு ஒரு வைடர் கேம்பெயின், நாலாவது அதிகார அடுக்கில் பங்குகள், அஞ்சு இந்த மாதிரி அதை மீறினா இந்த தண்டனை என்கிற விஷயம். இது எல்லாம் சேர்ந்தது தானே தவிர சட்டம் போட்டால் உடனே மாறிடுமா? மாறாது. அப்படின்னா ஒரே நாளில் சட்டம் போட்டு மாற்றிடுவாங்க, அது இல்லை. அப்போது ஒரு ஆல்ரவுண்டு எஃபர்ட் என்பது தேவை. பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கணும், குடும்பங்களில் ப்ராக்டிஸ் பண்ணணும், குடும்பங்களில் பேசும்போது பேசணும். நீங்கள் இப்போ இப்போ ஜாதி பேரில் ஜாதி பின்னொட்டு இருந்ததெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னால் இருந்ததெல்லாம் மாற்றி மாற்றிருந்தாங்க. இது ஒவ்வொன்றையும் பல்வேறு வடிவங்கள்லையும் பல்வேறு தளங்கள்லையும் செய்ய வேண்டிய அம்சம். இன்னைக்கு நீங்கள் சென்னை நகரத்தில் இந்த ஆற்றங்கரையோரம் குடியிருக்காங்கல்ல, அது கூவமாறு, அடையாறு, எல்லா ஜாதியும் இருக்காங்களா? நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. அப்போ ஜாதி ஒரு ஒடுக்குமுறை கருவியாகவும் சுரண்டல் கருவியாகவும் இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அப்படி இருக்கிறவங்க என்ன மாதிரியான வேலைக்கு போகிறாங்க? ரொம்ப குறைஞ்ச சம்பளத்து வேலைக்கு போகிறாங்களா? அது சுரண்டலா இல்லையா? நீங்கள் இன்னைக்கு எல்லா உயர் கல்விகளிலும் இவ்வளவு வந்த பிறகும் இந்தியா முழுவதும் இப்போவும் ஐஐடிலையும் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்லையும் என்ன சொல்லிட்டு இருக்கான், தகுதியானவங்க வரலைன்னா இந்த மார்க்கை வச்சு தானே பேசுகிறாங்க. நான் கூட பல நேரத்தில் கேட்பேன், டென்த்தில் கோல்டு மெடலிஸ்ட், ப்ளஸ் டூவில் கோல்டு மெடலிஸ்டா, ப்ளஸ் டூவில் கோல்டு மெடலிஸ்ட், மெடிசனில் கோல்டு மெடலிஸ்டா, மெடிசனில் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவர் எல்லா டாக்டரை விட நல்ல டாக்டர்னு பேர் வாங்கியிருக்காரா? அப்படி யாருக்காவது டாக்டர் கார்டு இருக்கா? ஒன்றோ ரெண்டோ விதிவிலக்காக இருக்கலாம். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு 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 சொசைட்டிக்கு அர்ப்பணித்து கொண்ட சில பேர் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவன் பாட்டில் மக்கு மாதிரி இருந்த ஆட்கள் பெரிய டாக்டராக வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகி நின்றாங்க. ஸோ how to deal? அப்போது நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் தொண்ணூத்தாறில் ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய கலவரம் வந்தது, அதுக்கு பின்னால் நின்னது. ஆனால் இங்கே வேலை வாய்ப்புகள் உருவாவது என்பது கடந்த ஆட்சி காலங்களில் ஒன்றும் பெருசாக நடக்கலை. இப்போ ஸ்லோவாக ஒரு ரெண்டாயிரம் மெகாவாட் ஒரு சோலார் பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. வேறு ஆக்சுவலாக அப்போ வந்து அந்த நாங்குநேரி, ஆனால் அது அன்வயபிள்னு சொன்னோம். ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுங்கிறது அங்கே ஒத்து வராது அப்படின்னு, ஆனால் கேட்கல, வச்சுருந்தாங்க. இப்போ வேறு சில இடங்கள்ல அப்படி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. தூத்துக்குடி திருநெல்வேலி இண்டஸ்ட்ரியல் காரிடார், இந்த வின்ஃபாஸ்ட்லாம் அதுலேருந்து அப்படியே நாங்கள் போக போகிறோம்னு சொல்கிறாங்க. கங்கை கொண்டான் சிப்காட்டு வளாகம் அதுக்கு பயன்படும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வேலைகளையும் நீங்கள் சேர்த்து பண்ணணும். ஆனால் வெறும் வேலை கொடுத்துட்டா ஒரு குடும்பம் ஐஏஎஸ் ஆயிடுச்சு, நிலம் இருக்குது, வசதியெல்லாம் இருக்குன்னா உடனே ஜாதி ஒளிஞ்சிரும்னு நினச்சா ஐயோ போகணும். சமூகம் மொத்தமும் மேலே ஏறி நின்னா மட்டும்தான் அது சாத்தியம்.
சரி தோழர், பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப முக்கியமான த- செய்திகளாகவும் நான் இதை பார்க்குறேன். மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையணும். ரொம்ப நன்றி தோழர்.